லட்டு என்ன காப்பாத்துடி, இத பாருடி, பேயெல்லாம் சுத்துது, காப்பாத்துடி.
ஐயையோ, இந்த மனுஷனை போட்டு என்ன அந்த பேயெல்லாம் அப்படி சுத்துது. எல்லாரும் வாங்கடி வாங்க, எல்லாரும் வாங்கடி. அடியே கவிதா, காயத்ரி, இங்க வந்து பாருங்கடி, இவரை போட்டு பேய் சுத்துதடி. அத்தே, என்னத்த சொல்றீங்க? அக்கா மாமாவே பேய் சுத்தி சுத்தி வந்துச்சா? என்னக்கா சொல்ற? என்ன அத்தை சொல்றீங்க? மாமாவே பேய் சுட்டுச்சா? உனக்கு என்னடி பைத்தியமா பிடிச்சிருக்கு? பேய் சுட்டுச்சான்னு கேக்குற, பேய் சுட்டு சுத்திச்சு. ஆமா பிள்ளை, ஆமா. என் லட்டு மட்டும் என்ன காப்பாத்தலடா, நான் என்ன செய்தது?
மழை விடாண்டு பார்த்தா விடாது பெருக்கே. இந்த மழை என்ன இப்படி பெய்யுது? வானம் பொத்துக்கிட்டு ஊத்துற மாதிரில ஊத்துது. வானம் பொத்துக்கிச்சா என்ன இப்படி ஊத்துது மழை? எவ்வளவு நேரம் நிக்கிறது? நடந்து போவோமா? என்ன செய்யறது, நடந்து போவோம். ஏ அப்பா வழுக்குது கீழே வர, எப்படி நடக்கிறது தெரியல. ஐயோ கீழே விழுந்துடுறமே என்னமோ தெரியலையே. கொஞ்ச நேரம் நிப்போமா? ரெண்டு ரெண்டு போக வேண்டியதான். பொத்துக்கிச்சு போயிருக்கு மானம். நடப்போம் நடப்போம். என்ன செய்யறது? ஐயோ நடக்க முடியலையே, வலிக்குதே, என்ன பண்றது? வலிக்கு எடுக்குதே, வலிக்கு எடுக்குதே. இப்படியா ஊத்தும்? வலிக்கு எடுக்குதே, வலிக்கு எடுக்குதே. ஏ மானம், ஏன் இப்படி ஊத்துறே? கொஞ்சம் மழை விட்டானா நான் போற வரைக்கும். நீ நிக்கிற மாதிரி தெரியல, நம்ம நடந்து போக வேண்டியதான்.
என்ன திமிருடி உனக்கு, உன்னை காணவில்லை தேடிட்டு இருக்க.
நான் வீட்ல இருந்து சமைக்கிட்டு தானே இருக்கேன், எப்படி சாப்பிடுவேனா? சமைக்கலாம்டா.
ஏய், எங்கடி போன நீனு? உன்னை காண என்று நான் எங்க எங்க தேடிட்டு இருக்கேன்.
செவிட்டு மனுஷனே, நானும் தான் உன்னை காணுங்க அண்ணனுக்கு தேடுற என்ன காரணம்னு தேடுனேன்னு சொல்லிட்டு என்ன வந்து திட்டு.
தலைலாம் எவ்வளவு சூடா இருக்கு. தலையில எண்ணெயை ஊத்தி, நல்லெண்ணெயை ஊத்தி, நல்லா தலையை தேய் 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 தேய்ந்து தேய்ச்சி உங்களை தலை குளி தலை குளிக்க வைக்கணும். அப்பதான் உடம்புல உள்ள சூடுலாம் இறங்கும். உடம்பு ஃப்ரீயா நல்லா இருக்கும்.
பார்வதி, என் தலையில எண்ணெயை தேய்க்கிறேன்ட்டு தலைய போட்டு இந்த ஆட்டு ஆட்டுறடி. மயக்க எடுத்து தண்ணிலேயே உழுந்துட போறேன்டி.
இதெல்லாம் கீழே விழுந்துட மாட்டீங்க. நான் இருக்கும் போது என்ன உங்களுக்கு பயம்? தலையை அப்படித்தான் தேய்க்கணும். தேய்ச்சா தான் சூடுலாம் இறங்கும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். ஒண்ணுமே புரியல உங்களுக்கு. என்ன ஆம்பளை போங்க.
தலைய விட மாட்டா பேருக்கே.
ஐயோயோ, என் தலைய விட மாட்டா பேருக்கு. என் தலைய ஒரு வழி பண்ணிட்டு தான் விடுவா பேருக்கு. இன்னைக்கு நான் தொலைஞ்சேன்.
அப்படியெல்லாம் பேசக்கூடாது, பேசாம உக்காந்து கிடங்க. வாயை பொத்திக்கிட்டு ஏதாவது பேசிட்டு கிடக்காதீங்க. தலையெல்லாம் நல்லா தான் இருக்கும். நான் தேய்க்கிற தேயில உடம்பு ஆரோக்கியம் வரப்போகுது.
இது இப்பயே உடம்பு ஆரோக்கியமா தாண்டி இருக்கு. நீ ஏன்டி இப்படி எண்ணெய ஊத்தி இப்படி தேய்க்கிற? நீ தேய்க்கிற தேயில நான் மயக்க எடுத்து விழுந்துருவேன் பேருக்குடி. கொஞ்சம் இறக்கம் காட்டுடி என் மேல.
யாருக்கும் காட்டணுமாம்ல, யாருக்கும். சூடு குறையறதுக்கு நான் தேய்க்கிறேன். இந்த மனுஷன் என்ன இப்படி பேசுறாரு? அதெல்லாம் ஒன்னும் செய்யாது, பேசா அதெல்லாம் ஒன்னும் செய்யாது. பேசாம தேய்க்கிறத பார்த்துக்கிட்டு இருங்க. நான் எப்போ உங்களை போய் குளின்னு சொல்றேன்னா அப்ப போய் குளிங்க.
அடி பாவி பார்வதி, என்னடி இப்படி சொல்ற? போதண்டி, என்ன உடுடி. தலையில முடி வர இல்லடி, வழுக்க மண்டடி. வழுக்க மண்டையில இப்படி போட்டு தேய்க்கிறியடி, போதண்டி.
சரி, ரொம்ப அழுவாதீங்க, கெஞ்சாதீங்க. கெஞ்சறதையும் அழுவுறதையும் பார்த்தா பாவமா இருக்கு. போயிட்டு போகுது, தேய்ச்சது போதும். போய் குளிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க. நான் போய் சாப்பாடு ரெடி பண்றேன். வீட்டுல போய் சீக்கிரமா குளிச்சுட்டு வாங்க. நல்லா தேய்ச்சி குளிங்க.
அம்மா, நீ போயிட்டு வாமா வீட்டுக்கு.